ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் EggBurji எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த EggBurji idli, dosa, chapati, ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். இது வந்து கிளறிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கணும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மாற்றி விட்டுறணும். இப்போது அதே பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே சோம்பு, பட்டை, கசகசா இது எல்லாமே சேர்த்துக்கணும். அதோட பச்சை மிளகா 2 பச்சை மிளகா நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகம் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதோட கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ 2 தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த வெங்காயம் மசாலாவோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லையா முட்டை, அந்த முட்டையை இதோடு சேர்த்துக்கணும்.
இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம ஃப்ரை பண்ணோன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை இருந்தால் வீட்டில் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. Thank you.